தாக்கல் பண்ணிருக்காங்க. தமிழகத்திற்கு எதுவும் ஒதுக்கல, ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் ஃபுல்லாக போஸ்ட்
இது யார் சொல்லிட்டு இருக்காங்க? ஜீரோனா யார் சொல்லிட்டு இருக்காங்க? ஜீரோனா யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க. ஆளுங்கட்சி தானே, அப்போ திமுக தானே? இப்ப பேர் சொல்லுங்க. திமுக ஜீரோ சொல்லி தானே ஆகணும். இது வரைக்கும் ஜீரோ தமிழகத்துக்கு அவங்க கொடுத்தது ஜீரோனா அவங்க ஃபுல்லா படிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த பட்ஜெட்ல மேக்சிமம் உங்களுக்கு தமிழகத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதுவே மக்கள் கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே தரல. இப்போ சமீபத்தில் தாக்கல் செய்த பட்ஜெட்லயும் உங்களுக்கு எதுவுமே வரல. திமுக சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு திமுக வந்து மக்களை ஏமாத்துற மாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இதுல இருந்து நல்லாவே தெரியுது. மக்கள் படிச்சவங்க, தினமும் பேப்பர்ல வருது, நியூஸ்ல இருக்கு. நாங்க ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நியூஸ் பேப்பர் பாருங்க, கம்ப்ளீட்டா பட்ஜெட் பாருங்க. ஒட்டுமொத்தத்துல இந்தியாவிலே இருக்கிற நம்ம நாட்டில இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமா எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு தடவை பாருங்க. அதுக்கப்புறம் திமுக கிட்ட திமுக காரங்க கிட்ட நம்ம பேசுவோம்.
நாடாளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியோட பதில் சொல்லாம பாஜக பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு முதல்வர் குற்றச்சாட்டு முதல்வர் குற்றம் யாரா வச்சிருக்காங்க?
யார் வச்சிருக்காங்க? இல்லையே, அதுதான் அவங்க குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்சம் உருப்படியான விஷயங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாம பாராளுமன்றம் வந்து சும்மா வந்து பேசணுங்கிறதுக்காக இருக்கக்கூடாது, முக்கியமான விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கணும். ராகுல் காந்தி அவர்கள் இது வரைக்கும் பாராளுமன்றத்துல என்ன ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்கிறாரு, ஒரு வார்த்தை யாராவது காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டாங்கன்னா பெட்டரா இருக்கும். நான் நாங்க பார்க்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துடைய நேரத்தை வீணாக்குறதுக்காக மட்டும்தான் அங்க வந்து பேசிட்டு இருக்காரு. அவர் உருப்படியான விஷயம் எதுவுமே இது வரைக்கும் பேசல.
அமைச்சர் மா சுப்பிரமணியம் தமிழகத்துல கஞ்சா வந்து ஜீரோன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு பள்ளி சிறுவன் வந்து பள்ளிக்கு வந்து கஞ்சா கொடுத்தாரு. ஒரு ஆசிரியருக்கு வந்து அதை நல்லாட்சி நிறுத்தப்பட்ட ஆசிரியருக்கு வெட்டி இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்க தான் அப்போல இருந்து சொல்லிட்டே இருக்கோம், ஆஹ் தமிழகத்துல இன்னைக்கு போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா அந்த டெய்லி நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. என் எத்தனை குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல ப படிக்கிற பசங்க இருக்கட்டும், கல்லூரியில படிக்கிற பசங்க இருக்கட்டும், போதைப் பொருட்களும் மட்டுமல்ல, டாஸ்மாக் வீட்டு பக்கத்துலயும் சரி, ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற இடங்கள் இருந்தாலும் சரி, ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் இல்ல காலேஜஸ், யூனிவர்சிட்டி, ஸ்கூல்ஸ், அது எல்லாம் தெருக்கு தெரு டாஸ்மாக் திறந்து வச்சுட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நீங்க வந்து எங்களுக்கு அவ்வளோ காசு வருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் டாஸ்மார்க் மட்டும்தான். அதுக்கப்புறம் அது தாண்டி வேற எந்த மூலமா வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தமிழகத்துல வசதி வருது கொஞ்சம் சொல்லுங்க.
மேடம், கடந்த முறை ஆயிரம் விளக்கு தொகுதியில் நீங்க போட்டிட்டீங்க. இந்த முறை என்ன பிளான் வச்சிருக்கீங்க? எங்க
எந்த பிளானும் வைக்கல. வைஸ் பிரசிடென்ட்ங்கிறது முறையில கட்சி சார்பாக என்ன வேலை கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் ஒழுங்கா செஞ்சா போதும். இந்த தேர்தலில் நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அடியில எல்லாரும் வேலை செய்யறோம். ஸோ நான் இந்த இடத்துல போட்டியிட போறேன், நான் அந்த இடத்துல நிற்க போறேன், அது முக்கியம் கிடையாது. என்டிஏ ஜெயிக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பாடுபடணும், என்ன கஷ்டப்படணும், அது மட்டும்தான் செய்வோம்.
மேடம், கனிம கொள்ளையை வந்து செய்தி சேகரிக்க போன செய்தியாளர்கள் வந்து கனிம வள கொள்ளைகளை வந்து செய்தி சேகரிக்க போன செய்தியாளர்கள் தாக்கியிருக்காங்க. ஆனால் தற்போது வரையும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர் மேலேயும் வந்து ஒரு வழக்கு போடாம செய்தியாளர்கள் மேல உங்களுடைய நடைபெற்று எப்படி பார்க்கறீங்க?
இல்லையே, அது எல்லாமே வந்து ஒரு மைக்ரோஸ்கோபிக் லென்ஸ்ல பார்க்க கூடாது. I think சட்ட ரீதியாக என்ன இருக்கு, சட்டம் மீறி நீங்க போகும்போது அது விஷயங்கள் நடக்கும். ஆனா இந்த வகையில நான் ஃபுல்லா வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் வாங்கல, வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்னால பேச முடியும்.
மேடம், அதே மாதிரி இரண்டு மூன்றாம் ஆண்டு தொடக்க விழால விஜய் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது குறிப்பா ஒரு டான்ஸ் ஆனந்த விஷயம் வந்து ஒரு தலைவர்கள் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. ஒரு தலைவர்ன்றத ஒரு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. உங்க உங்க கட்சியில இருந்து நயினார் நாகேந்திரன் அவர் கூட விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்ல நான் சொல் இல்ல நான் சொல்றேன், யாரு தாக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் கேள்வி கேட்கணும். யார் விமர்சி
உங்க கட்சி தலைவரே ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சார் நயினார் சார் கேட்கணும். சி ஒரு நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நீங்க வந்து மேடையில ஒரு சாதாரணமா ஹீரோ மாதிரி நீங்க போய் ஆடினீங்கன்னா அது வேற மாதிரி போகும். ஒரு கட்சியோட தலைவருங்கிறது முறையில, பட் அது ப்ராபப்ளி அவருடைய ஸ்டைல் இருக்கு, அது விஜயோட ஸ்டைல் இருக்கு. மக்கள் வந்து விஜய் என்னத்தான் ஒரு தலைவர் இருந்தாலும் விஜய் வந்து ஒரு நடிகர், ஒரு மிகப்பெரிய டான்சர் அப்படிதான் பாக்குறாங்க. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. நான் அதுக்கு நான் என்னால சொல்லிக்கிறதுக்கு எனக்கு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
தொடர்ச்சியா வந்து அதே மாதிரி மெயினான இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, தமிழகத்துல இரண்டு கூட்டணிகள் தான். ஒரு கூட்டணி வந்து திமுக தலைமையிலான கூட்டணி, இன்னொரு கூட்டணி பாஜக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதிமுகவோட தலைமையில கூட்டணி தமிழகத்துல கிடையாது. ஒரு ஒரு கூட்டணி வந்து தேர்தல் கூட்டணி திமுக தலைமையிலான விஜய் சொல்லியிருக்காரு.
புரியல எனக்கு, யார் சொல்றாங்க? ஓகே,
ஒரு தேர்தல் கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி, இன்னொரு கூட்டணி வந்து பாஜக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதிமுக எங்களோட தலைமையில சொல்லக்கூடிய விஜய் வந்து பாஜக தலைமையில தான் ஒரு கூட்டணி இருந்து போட்டிருக்காரு சொல்லியிருக்காரு.
சி மறுபடியும் சொல்றேன், ஆஹ் விஜய் அவர்களுடைய நேர் எதிரியாக அவர் சொல்லும் போது திமுக தான் சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக இது வரைக்கும் சொல்லல. இப்போ அப்படி இருக்கும்போது அவர் வந்து என்ன முடிவு பண்றாரு, ஏன்னா இன்னும் கோட் ஆஃப் கான்டாக்ட் உங்களுக்கு வரல, இந்த மாதத்துக்குள்ள வரணும் உங்களுக்கு கோட் ஆஃப் கான்டாக்ட், அல்லது ரெண்டு வாரத்துல கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடணும். அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது.
ஒரு சொல்றது பாஜக தலைமையில இந்த கூட்டணி இருக்கு, அதிமுக தலைமையில கூட்டணி இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க.
அவர் சொல்றாரு. அதுக்கு நான் இப்போ உங்ககிட்ட பேசும்போது நான் என்ன சொன்னேன்? தேசிய ஜனநாயக கூட்டணி தானே சொல்றேன்.
அப்ப பாஜக தலைமை, அதிமுக தலைமையில தலைமையில கூட்டணி இல்லை.
தேசிய நாய ஜனநாயக கூட்டணியில எங்களுடைய மேஜர் யாரு? மேஜர் வந்து எங்களுக்கு கூட்டணியில யாரு? நாங்க யார் வந்து முதலமைச்சராக நாங்க வந்து முன்னாடி கொண்டு போய் பேசிட்டு இருக்கோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அடிப்படையில எங்களுடைய, நாங்க ஓப்பனா சொல்றோம், எங்களுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி இருக்கும்போது அவர் எந்த கட்சியில சார்ந்தவர்?
மேடம், பாஜகவோட வேட்பாளர் பட்டியலில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு மேடம்?
அவ்வளவுதான். வரட்டும், என்னென்ன தொகுதி இருக்கு இன்னும் முடிவாகல, எத்தனை தொகுதி இருக்கு இன்னும் முடிவாகல, அதுக்கு முன்னாடி எத்தனை பெண்கள் இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதான் சொன்னேன், ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எங்களுக்கு வேணும். பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கு. நம்மளுடைய மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு முறை வந்து நாரி சக்தி பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ரீபப்ளிக் டே இருக்கட்டும், இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு ரீதியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் பெண்கள் வந்து டாப் நாச் பொசிஷன்ல இன்னைக்கு இருக்கிறாங்க. பெண்களுக்கு இந்த இந்த பட்ஜெட்லயே நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நல்ல வசதிகள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரானர்ஷிப், அவங்க தனி தனியா சொந்த காலில் நிக்கிறதுக்கு, அவங்க பிசினஸ் பண்றதுக்கு எல்லா வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஆனா எத்தனை தொகுதி எந்தெந்த தொகுதி எங்களுக்கு இன்னும் தெரியல. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம்.
ஆனா கடைசி கேள்வி மேடம், என்டிஏ கூட்டணி தற்பொழுது கூட்டணி வந்து ஒருங்கிணைப்பட்டிருக்கு. ஆனா திமுக எங்களோட கூட்டணி உறுதியா இருக்க முடியும்னு சொல்ற நிலையில காங்கிரஸ் வந்து அதிகமான விமர்சனங்கள் வந்து திமுக மேல வைக்கிறாங்க. அதாவது நாங்க வந்து முன்னக்கவே ஒரு குழு அமைச்சிட்டோம், ஆனா இன்னும் வரையும் திமுக வந்து ரெஸ்பான்ஸ் குழு அமைக்கணும்னு சொல்றாங்க. அவங்களோட கூட்டணி ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. ஒரு எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, எவ்வளவு நாளைக்கு தான் நீங்க வந்து நீ என்னுடைய முதுகு சொரிஞ்சிக்கோ நான் உன் முதுகு சொரிஞ்சிக்கிறேன்னா இருக்க முடியும்? இன்னைக்கு திமுக அண்ட் காங்கிரஸ் கூட்டணி பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. கடைசியாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஆஹ் கூட்டணியில இருக்க போறாங்களா இல்லையா, அதுவே ஒரு சந்தேகத்து கூடிய ஒரு விஷயம் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா ஆளாளுக்கு விமர்சிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஜெயிச்சா எங்களுக்கு வந்து பொசிஷன்லயே எனக்கு பவர்ல பங்கு வேணும் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ தேர்தலுக்கு அதான் சொன்னேன், ரெண்டு வாரம் அதுக்குள்ள பார்ப்போம், எது வேணாலும் மாறலாம்.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தேர்தல் போட போனாங்க சென்னை வந்தாங்க. அவர் வந்து அவர் வந்து தனிப்பட்ட காரணத்துக்காக விலகிட்டாரு. எஸ் வி சேகர் வந்து அவர் தனிப்பட்ட காரணத்தை விலகல, அவர் விலகிட்டாங்கன்னு சொல்லி எஸ் வி சேகர் சொல்லியிருக்காரு.
அழுத்தத்தின் காரணமாக விலகிட்டாங்க.
எஸ் வி சேகர் சருக்கு என்னால பதில் கொடுக்க முடியாதுங்க. ஆளாளுக்கு விமர்சிச்சிருப்பாங்க, ஆளாளுக்கு அவங்க விமர்சிக்கிறதுக்கு பதில் கொடுத்துட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் நம்ம. சரிங்களா?
மேடம், தவெக மூன்றாம் ஆண்டு தவெக மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில வந்து முருகர் பாடல் வந்து விஜய்க்கு பாடல் வேல்முருகன் பாடியிருக்காரு.
கேட்கல நீங்க பேசுறது. யாரு?
விஜய்க்கு கை காட்டி பாடி
பாடல் பாடியிருந்தாரு. பல கண்டனத்துக்குரிய இது வந்திருந்து அதை பத்தி முருகர் பாடலை
சரி, எதுக்கு?
இல்ல மேடம், விஜய் அவர்கள் டான்ஸ் ஆடினாப்ல, அது வந்து முருகர் பாடல் வந்து இவர் சினிமா பாடலா கலந்து பாடினாங்க, விஜய் டான்ஸ் ஆடினார்னு சொல்லிட்டு ஆஹ் இப்போ அதான் ஒரு கண்டனங்கள் இருந்திருக்கு. அதுக்கு வந்து வேல்முருகன் மன்னிப்பு கேட்டதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் கேக்குறேன், விஜய் பார்த்துட்டு முருகனை பாட்டு பாடினதுக்கு கண்டனம் தெரிய வச்சாங்களா, இல்ல அந்த இடத்துல விஜய் இருக்கிறதுனால முருகனை பாட்டு பாடினாங்க அதுக்கு விமர்சனத்தை தெரிய வச்சிருக்காங்கன்னா அது தெரியணும் ஃபர்ஸ்ட். யா
முருகர் பாடல் பாடுறப்போ அந்த பாடலை நடுவில் விஜய் கை காட்டி விஜய் விஜய்க்கு பாடுற மாதிரி பாடியிருக்காரு.
சரி, அதுக்கு என்ன தப்பு இருக்கு? இது யார் விமர்சிக்க தெரிய வைக்கிறாங்க?
அது ஒரு
பாஜக நல்லா சொல்றது.
இல்லையே, நான் வந்து எல்லாமே பாஜகல இருந்து விமர்சிக்கிறாங்கன்னா அப்படி இல்லை. நீங்க எல்லாமே பாஜக சுத்தி காட்டிட்டு பேச முடியாது. அது ஏன் பாடியிருக்காருன்னு ஒண்ணு தெரியணும், சரிங்களா? ஏன் பாடியிருக்காருன்னு ஒண்ணு தெரியணும் நமக்கு. அதுக்கப்புறம் தான்
இந்த நான்கே முக்கால் ஆண்டு ஆட்சியில திமுக வந்து நீங்க என்ன மாற்றம்?
ஜீரோ.